முஸ்லிம்கள் ஒரு காலகட்டத்தில் உலகின் சரிபாதியை ஆண்ட சமுதாயமாக இருந்த காலகட்டத்தில் இந்த ஹிஜ்ரி ஆண்டுதான் உலகத்தினுடைய சரிபாதி நிலத்தில் நாள்காட்டியாக பயன்படுத்தப்பட்டு வந்ததை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா முஸ்லிம்களை இந்த கொள்கையை நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லி எந்த வழிகாட்டுதலுமின்றி அப்படியே பாலைவனத்தில் தவிப்பவனைப் போல முஸ்லிம்களை விட்டுவிடவில்லை. மாறாக வாழ்வினுடைய எல்லா பகுதிகளிலும் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் நிறைவாக வழங்கியிருக்கின்றான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் பின்பற்றுவதற்கு இலகுவான வழிமுறைகளையும் அவன் வழங்கியிருக்கின்றான். ஒரு காலகட்டத்திலே அப்பாசிய கிலாஃபத்தினுடைய காலகட்டம் என்று சொன்னால், அல்லது அதற்கு முந்தைய உமையாக்களின் காலகட்டம் என்று சொன்னால், அல்லது அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் காலகட்டம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் தான் உலகத்தின் திசையை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஐரோப்பிய நாடுகளிலே இருந்து, குறிப்பாக ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகளிலே இருந்து ஐரோப்பிய இளைஞர்கள் கல்விகளை கற்பதற்காக ஸ்பெயின் நாட்டுக்கு படையெடுத்து வந்து கொண்டிருந்தார்கள். ஸ்பெயின் என்று சொன்னால் அதற்கு இப்போதைய பெயர்தான் ஸ்பெயின். முஸ்லிம்கள் சுமார் ஏழு நூற்றாண்டு காலமாக ஸ்பெயினிலே ஆட்சி நடத்தி கொண்டிருந்த போது அந்த நாட்டுக்கு பெயர் அந்தலுஸ். அந்தலுஸ் தான் தலைநகர். அங்கே கார்டோபா என்கிற ஒரு நகரம், அங்கே கார்டோபா யூனிவர்சிட்டி என்கிற ஒரு புகழ்மிக்க பல்கலைக்கழகம் இருந்து வந்தது. அங்கிருந்து நூற்றுக்கணக்கான அல்ல ஆயிரக்கணக்கான மார்க்க கல்வியை கற்ற அறிஞர் பெருமக்கள் வெளியாகி கொண்டிருந்தார்கள். அந்த கார்டோபா யூனிவர்சிட்டியிலே கல்வி கற்பதற்குத்தான் ஜெர்மனியிலே இருந்தும் இத்தாலியிலே இருந்தும் பிரிட்டனிலே இருந்தும் ஐரோப்பிய மாணவர்கள் அணி அணியாக வந்து செல்வதுண்டு. வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு வினோதமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், ஐரோப்பாவிலிருந்து அந்தலுஸ் என்கின்ற ஸ்பெயினுக்கு, முஸ்லிம் ஸ்பெயினுக்கு கல்விகளை கற்க வந்த ஐரோப்பிய மாணவர்கள் தங்களுடைய தாயகம் சென்றதற்கு பிறகு அங்கே போய் தன்னுடைய நண்பர்களிடத்திலே உரையாடுகின்ற போது அந்த உரையாடலில் அவர்கள் அரபு மொழி சொற்களை கலந்து உரையாடுவார்களாம். அப்படி அரபு மொழி சொற்களை அவர்கள் ஏன் கலந்து உரையாடுகிறார்கள் என்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். அப்படி அந்த உரையாடலில் அரபு மொழி சொற்களை கலக்கின்ற போது அவன் நாகரிகத்தை கற்றவன், உயர்ந்த கல்வி பீடங்களுக்கு சென்று கல்வியை கற்று வந்தவன் என்பதை அவன் சொல்லாமல் தான் வாழுகிற சமுதாயத்துக்கு சொல்வதற்குத்தான் அப்படி தன்னுடைய ஆங்கில மொழி உரையாடல்களிலே அல்லது ஜெர்மானிய மொழி உரையாடல்களிலே அவன் அரபு மொழியை கலந்து பேசினான் என்று சொல்லுகிறார். ஒரு கட்டத்தில் சிறப்புமிகு விசேஷ நாட்கள் வருகின்ற போது, குடும்பத்திலே ஏதாவது நிகழ்ச்சிகள் வருகின்ற போது அரபு மக்கள் அணிவதை போன்ற ஆடைகளையும் அணிந்து கொண்டு ஐரோப்பிய மாணவர்கள் தங்களுடைய நகரங்களிலே சுற்றி வந்தார்கள் என்றெல்லாம் வரலாற்றிலே எழுதுகின்றார்கள். இதற்கு பிறகு கிறிஸ்தவ மதத்தினுடைய தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய மத தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை எடுக்கின்றார்கள். இந்த தீர்மானத்திலே என்ன சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய ஐரோப்பிய மாணவர்கள் அரபுக்களைப் போல முஸ்லிம்களைப் போல ஆடை அணிவார்களானால், தங்களுடைய உரையாடல்களிலே அரபு மொழி சொற்களை அவர்கள் கலப்பார்களானால் அவர்கள் பரலோகத்திலே இடமில்லை, அவர்களுக்கு அவர்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று அந்த இளைஞர்களை எல்லாம் கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டார்கள் என்பதும் வரலாறு. இத்தாலி நாட்டினுடைய தலைநகரத்தில் ஒரு மிகப்பெரிய மைதானத்திலே ஒரு கிறிஸ்தவ பாதிரி அங்கே வாழுகின்ற மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர் அந்த பேச்சிலே மக்களை, இளைஞர்களை கண்டித்து சொல்லுகின்றார், நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்க பிறகு எதற்காக நீங்கள் அரபுகளைப் போல ஆடை அணிகிறீர்கள், ஏன் அரபு சொற்களை கலந்து நீங்கள் உரையாடுகிறீர்கள் என்று கேட்டுவிட்டு சொல்கின்றார், எந்த அளவுக்கு நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரத்தை விட்டு விட்டார்கள் என்று சொன்னால், தான் விரும்புகின்ற ஒரு பெண்ணை நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்வதற்கு கூட அவன் அரபு சொற்களை பயன்படுத்துகிறான் என்று அவர் அதை ஒரு இழிவான நடத்தையை போல அந்த மக்கள் மத்தியிலே உரையாற்றுகின்ற போது சொல்லுவார். இந்த பெண்ணை நீ கவர விரும்பினால் அதற்கு நீ சாகசங்களை செய்யலாம், அவருடைய மனதிலே இடம் பிடிப்பதற்கு வேறு வழிகளை கையாளலாம், எதற்காக நீ அரபு மொழியிலே உரையாடி அவருடைய மனதிலே இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய்? அப்படி நீ செய்வாயானால் உனக்கு பரலோகத்திலே இடம் கிடைக்காது என்று கிறிஸ்துவ மத தலைவர்கள் எல்லாம் எரிச்சலடைந்து அறிக்கை விட்டிருந்தார்கள் என்பதும் வரலாற்றிலே நாம் காணுகிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அந்த காட்சியை அப்படியே மனக்கண் முன்னாலே ஓட்டி அப்படி தலைகீழாக அதை புரட்டி பாருங்கள். இந்தியாவிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் என்றில்லை, நாங்கள் இஸ்லாமிய அரசைத்தான் நடத்துவதற்கு முயற்சிக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அரபு நாடுகளிலும் இன்ன பிற நாடுகளிலும் வாழுகின்ற இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக அணி அணியாக கல்வி கற்பதற்கு எங்கே செல்கிறார்கள்? ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறார்கள், அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று வந்து அவர்கள் ஹிப்பிஸை போல முடிகளை வளர்த்துக் கொள்ளுகிறார்கள். வெளியிலே அரபு நாட்டு மக்கள் போடுவதை போன்ற சிவப்பு துண்டுதான் தலையிலே போட்டிருக்கின்றார்கள். சிவப்பு துண்டை தூக்கிவிட்டு பார்த்தால் உள்ளே ஹிப்பியை போல முடி வைத்திருக்கின்றார்கள். அநாகரிகமான கோலத்திலே இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு ஹஜ்ஜு நிறைவடைந்ததற்கு பிறகு வந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் ஹரம் ஷெரீஃபில் இமாம் ஆற்றிய வெள்ளிக்கிழமை உரையில் ஓரின சேர்க்கையை கண்டித்து அவர் காபத்துல்லாவிலே நின்று பேசுகிறார் என்று சொன்னால் அந்த மண்ணிலே எப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு அவருடைய அந்த உரை போதுமானதாக இருக்கிறது. இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று கேட்டால், அரபுலகத்திலே வாழுகின்ற மக்கள் ஐரோப்பிய கலாச்சாரத்தை ஆடை அணிகலன்களிலும் உள்வாங்கிக் கொண்டார்கள், நடத்தையிலும் உள்வாங்கிக் கொண்டார்கள், பேச்சு வழக்கையும் உள்வாங்கிக் கொண்டார்கள், வீட்டுக்குள்ளேயும் அந்த பழக்க வழக்கத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இதுவே ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன் ரொம்ப வேகமாக செல்ல வேண்டியதில்லை, ஒரு முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நிலைமை அப்படியே தலைகீழாக இருந்தது. இப்படிப்பட்ட வீழ்ச்சி இந்த சமுதாயத்துக்கு ஏன் வந்தது? பொதுவாகவே உலகத்திலே ஒரு மரபு இருக்கிறது. புகழின் உச்சத்துக்கு போனவர்கள் ஒரு நாள் கீழே இறங்கி வந்துதான் ஆக வேண்டும். அதிகாரத்தின் உச்சத்துக்கு போனவர்கள் ஒரு நாள் கீழே இறங்கி வந்துதான் ஆக வேண்டும். அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே ஒரு வசனம் உண்டு. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. எல்லாம் வல்ல அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த போது ஹஜ்ஜில் வைத்து அவர்களுக்கு இறக்கி அருளிய வசனம் அது. துல்ஹஜ் பிறை அரஃபா அன்றைக்கு ஒன்பது அன்றைக்கா அல்லது பத்து அன்றைக்கா இந்த வசனம் இறக்கியுள்ளப்பட்டது என்பதிலே அந்த ஒரு நாள் முன்பின் என்பதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. மொத்தத்தில் ஹஜ்ஜினுடைய அமல்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போதுதான் இந்த வசனம் இறக்கியுள்ளப்பட்டது. அந்த வசனம் இறக்கப்பட்டவுடன் சஹாபாக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூரணப்படுத்தி தந்துவிட்டேன். அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, என்னுடைய பாக்கியங்களை உங்களுக்கு நான் நிறைவாக தந்துவிட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை உங்களுக்கு நான் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய வசனம். இந்த வசனம் சஹாபாக்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கவலையிலே இருந்தார்கள். ஏன் என்று கேட்கும்போது சஹீஹ் புகாரியில் இருக்கக்கூடிய வாசகம், முழுமையடைந்த எதுவும் கீழே இறங்கி குறையாமல் இருப்பதில்லை. எதுவும் நிறைவடைந்து விட்டால் பிறகு அதிலே இன்னும் கூடுதலாக சேர்ப்பதற்கு ஒன்றும் இல்லை. அது உச்சகட்டத்தை அடைந்து விட்டது. பிறகு அதற்கு மேலே செல்வதற்கு என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை. ஆகையினால் அது தளர்ந்து கீழே இறங்கிவிடும். அதை நினைத்து கவலைப்படுகின்றேன் என்று சொன்னார். அப்படியானால் இந்த மார்க்கத்தில் முஸ்லிம்கள் இந்த மார்க்கத்தை கட்டி காப்பாற்ற வேண்டிய, குறையேதும் இல்லாமல் இந்த மார்க்கத்தை இதனுடைய அன்றாட வாழ்விலே கடைபிடித்து காப்பாற்ற வேண்டிய முஸ்லிம்கள் இந்த மார்க்கத்தை நழுவவும் தவறவும் விட்டு விடுவார்கள். இந்த மார்க்கத்தை சீர்குலைய விடும்போது அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே ஒரு யூதன் வருகின்றான். வந்து சொன்னான், கலீஃபா உமர் அவர்களே, உங்களுடைய திருக்குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. அதை போன்ற ஒரு வசனம் எங்கள் வேதத்தில், எங்களுடைய தௌராத்தில் எங்களுக்கு இறக்கப்பட்டிருக்குமானால் அந்த வசனம் இறங்கிய நாளை நாங்கள் பெருநாளாகவே கொண்டாடுவோம். அவ்வளவு கனமான செய்திகளை தாங்கி நிற்கின்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் உங்களுடைய வேதத்தில் இறக்கி வைத்திருக்கின்றார்கள். அவன் போட்ட அந்த அந்த முன்னுரையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு கணம் சற்று நிலை குலைந்து போனார்கள். அப்படி என்னப்பா ஒரு வசனத்தை நீ பார்த்தாய் குர்ஆன்ல, எங்களுக்கு தெரியாத வசனத்தை? அவன் இந்த வசனத்தை தான் இந்த யூதன் சொன்னான். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி தந்து விட்டேன், என்னுடைய அருள்கூடைகளை நிறைவுபடுத்தி தந்து விட்டேன், இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கு நான் திருப்திகரமாக ஒப்புக்கொண்டு விட்டேன் என்று சொல்லுகிற அந்த வசனத்தை படித்து காட்டு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனே சற்று லேசான ஒரு புன்முறுவலை, ஒரு எக்கால புன்னகையை விதிர்த்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் இந்த வசனம் உங்களுக்கு இறக்கப்பட்டால் இறக்கப்பட்ட நாளை பெருநாளாக நீங்கள் கடைபிடிப்பீர்கள். ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு சென்ற செய்த பாக்கியம் என்னவென்றால் இந்த வசனத்தை இறக்கியதே பெருநாள் அன்றைக்கு தான். இந்த வசனத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்ததே பெருநாள் அன்றைக்கு தான் தந்தான். எங்கே இந்த சமுதாயம் இதை ஒரு பெருநாளாக கடைபிடிக்காமல் போய்விடுமோ என்று நினைத்தானோ என்னவோ, பெருநாள் அன்றைக்கே வைத்துக் கொள்ளுங்கள், துல்ஹஜ் பத்து அன்றைக்கு தான் இந்த வசனம் இறக்கி கொள்ளப்பட்டது என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அதிலும் கூட என்னுடைய பாக்கியத்தை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி தந்தேன் என்று சொன்னானே, இந்த வசனம் இறக்கப்படுதல் என்கிற இந்த பாக்கியத்தையும் பெருநாள் அன்று தந்து அந்த பாக்கியத்தையும் நிறைவாக செய்திருக்கிறார். அதுதான் இறைவன் ஒரு காரியத்தை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்படித்தான் நுட்பமாக பார்த்து பார்த்து அருட்கொடைகளை இந்த சமுதாயத்துக்கு தருவான். எனவே இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்கள் உலகத்தினுடைய சரிபாதி நிலப்பரப்பை ஆட்சி நடத்தியவர்கள். சுல்தான் சுலைமான் அல் கானூனி என்று சொல்வார்கள். சுல்தான் என்பது அவர் அரசர், கலீஃபா என்பதை குறிக்கின்ற சொல். சுலைமான் என்பது அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர். கானூனி என்று சொன்னால் அவர் சட்டக்காரர், காலத்துக்கு ஏதுவான பல சட்டங்களை கொண்டு வந்து மக்களை நெறிப்படுத்தியவர். அதனால் சுல்தான் சுலைமான் அல் கானூனி. இன்றைக்கும் கூட நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு பைத்துல் முகத்தஸுக்கு போய் பார்க்க செல்வீர்களானால் அதனுடைய அந்த பள்ளிவாசலை பார்ப்பதற்கு முன்னரே உங்களுடைய பிரமிப்பின் அளவை கூட்டுகின்ற காட்சி எதுவாக இருக்கும் என்றால், அந்த பள்ளிவாசலை சுற்றி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கோட்டை சுவர் போன்ற காம்பவுண்ட் சுவர் தான். அதை அப்படி நிமிர்ந்து தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நிமிர்ந்து தான் ஒரு லைம் ஸ்டோனை வைத்து அப்படி கட்டியிருப்பார்கள். இன்னும் நிலை குலையாமல் உதிராமல் அப்படியே இருக்கும். அந்த கோட்டை சுவரை எழுப்பியவர் சுல்தான் சுலைமான் அல் கானூனி. அந்த பகுதியில இருந்து இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரையும் அந்த புனித மண்ணில இருந்து வெளியேற்றிய தீரர் சுல்தான் சுலைமான் அல் கானூனி. போர்க்கலைகளை கற்றவர். முகமது அல் ஃபாத்திஹ் என்கின்ற இவருடைய தாத்தா, இவருடைய பாட்டனார் எந்தெந்த நிலப்பரப்புகளுக்கெல்லாம் சென்று அங்கே வெற்றிகளை அவர் நினைத்த அளவுக்கு பெற முடியவில்லையோ அந்த வெற்றிகளை எல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் சுலைமான் அல் கானூனி. உலகத்தின் சரிபாதிக்கு இஸ்லாத்தை சேர்த்தவர். அவருக்கு இதை போல ஒரு அச்சம் இருந்தது. உலகத்தில் எந்த கொள்கை கொடிகட்டி பறக்கிறதோ, எந்த கொள்கை உச்சத்துக்கு போகிறதோ அந்த கொள்கை, அல்லது எந்த ஆட்சி உச்சத்துக்கு போகிறதோ அந்த ஆட்சி ஒரு கட்டத்திலே நிலை குலைந்து கீழே விழ ஆரம்பிக்கும். அந்த காலத்தில் அவருடைய உறவுக்காரர் தான் தலைமை முஃப்தி, உஸ்மானிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைமை முஃப்தியாக இருந்தவர். பெரும்பாலும் இது போன்ற மார்க்க அறிஞர்களின் வீட்டிலே அரச குலத்தை சார்ந்தவர்கள் பெண் எடுத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் அரச குலத்தினுடைய சம்பந்தியாக அவர் இருக்கும் போது நாட்டு மக்கள் அந்த மார்க்க அறிஞரையும் மதிப்பார்கள். மார்க்க அறிஞரை மதிப்பது என்றால் அவர் கொடுக்கக்கூடிய ஃபத்வாக்களை மதிப்பது என்று பொருள், அவர் பெற்ற கல்வியை மதிப்பது என்று பொருள். அதற்காகவே இது போன்ற சம்பந்தங்களை செய்து கொள்கின்ற பழக்கம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே இருந்தது உண்டு. தன்னுடைய உறவுக்காரர் தலைமை முஃப்தி அஃபந்தி அவர்களை கூப்பிட்டு கேட்கிறார், நாம் ஒரு நேர்மையான ஆட்சியை தருகின்றோம், அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு அரசு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லா தரப்பு மக்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக எனக்கு தெரியும், வரலாற்றை கற்றவன் என்ற முறையில் தெரியும், இஸ்லாமிய வரலாற்றை கற்றவன் என்ற முறையில் எனக்கு தெரியும், போர் வரலாறுகளை அறிந்தவன் என்ற முறையில் எனக்கு தெரியும், எவ்வளவு நேர்மையாக ஆட்சி நடத்தினாலும் எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் அந்த சாம்ராஜ்யம் ஒரு கட்டத்திலே சரிந்து விழும். இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்திலே இருந்து நானும் தப்பிக்க முடியாது, நம்முடைய அரசும் தப்பிக்க முடியாது. ஆனால் எனக்கு என்ன பயம் என்று சொன்னால், எப்போது என்று தெரிந்து கொண்டால் அதை நாம் தடுத்து நிறுத்தவோ இயலாவிட்டால் அதை தள்ளி போடவோ முயற்சிக்கலாம். ஒரு அரசு வீழ போகிறது, சரிய போகிறது என்பதற்கான அடையாளம் என்ன என்று கேட்கும்போது அஃபந்தி சொல்லி அனுப்புகின்றார். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு, ராஜா கொடுத்து அனுப்பிய கடிதத்தை பார்த்துவிட்டு சொல்கின்றார், இந்த மாதிரி கேள்விக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, மார்க்க சம்பந்தமா வழக்கத்தை கேளுங்க என்று சொல்லி அனுப்புகின்றார். உடனே அவர் கோபித்துக் கொண்டார். நான் எவ்வளவு கவலையோடு இந்த கேள்வியை கேட்கிறேன். உலகத்தின் சரிபாதி நிலத்துக்கு கொண்டு போய் இஸ்லாத்தை சேர்த்து விட்டோம். ஒரு ஒரே ஒரு அரசு உலகத்தின் சரிபாதி நிலப்பரப்பை ஆளுகிறது என்று சொன்னால் வரலாற்றில் அதற்கு முன்னர் யாரும் அப்படி இருந்தது கிடையாது. இதற்கு இணையாக சுலைமான் நபியையும் இதற்கு இணையாக துல்கர்னைன் மன்னரையும் தான் வரலாற்றிலே பார்க்க முடியும். அப்படி திருக்குரானிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த மன்னர்களுக்கு பிறகு ஒருவர் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இது சரிந்து விழுந்து விடக்கூடாது என்கிற கவலையில் கேட்கிறேன், நீங்கள் பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்லுகிறீர்களே என்று சொல்லிவிட்டு கோபப்பட்டுக் கொண்டு அவரே வாகனத்தை எடுத்துக்கொண்டு வந்து விட்டார். இந்த கேள்விக்கு நீங்கள் எனக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று அவரை வரவேற்று தலைமை முஃப்தி உட்கார வைத்து விட்டு சொன்னார், மக்கள் பொறுப்பற்றவர்களாக மாறும் போது, மக்கள் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கும் போது, யாருக்கு நட என்ன நடந்தால் எனக்கென்ன என்கிற சுயநலம் மக்களிடத்திலே மேலோங்கும் போது அந்த அரசு வீழத் தொடங்குவதற்கான தொடக்க புள்ளி. இதை நீங்கள் புரிந்து கொள்ளத்தான் பொறுப்பில்லாதது போல் நடித்து ஒரு பதிலை சொன்னேன். எனக்கும் அந்த பொறுப்புண்டு, உங்களை வர வைத்து இந்த பதிலை நான் சொல்ல வேண்டும், அதற்கு வர சொன்னேன். அதற்கு தான் அப்படி பொறுப்பு இல்லாமல் பதில் எனக்கு என்ன அப்படின்னு பதில் சொன்னது காரணம் அதுதான். அன்புக்குரியவர்களே, அப்படி கொடிகட்டி பறந்த சாம்ராஜ்யம் நம்முடையது. அப்படி உலகத்தையே வழி நடத்தியவர்கள் நாம். இன்றைக்கு ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள், ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். பாலஸ்தீனத்திலே மக்கள் அடி வாங்குகிறார்கள், நித்தம் நித்தம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வேளை உணவுக்கு அவர்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஒரு காட்சியை புகைப்படத்திலே பார்த்துவிட்டு ஒரு நிமிடம் நான் நெகிழ்ந்து போய்விட்டேன். அவர்கள் நோன்பு துறப்பதற்கு அரஃபா அன்றைக்கு வைத்திருந்த நோன்பு, பெருநாளைக்கு முதல் நாள் அன்று அரஃபா அன்றைக்கு அவர்கள் ஒரு நஃபில் நோன்பை வைத்துவிட்டு நோன்பு துறப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய பானம் எதுவென்றால், அங்கே விளையக்கூடிய புல்லை அவித்து புல்லை சூடு பண்ணி அவிச்சு புல் சூப்பு, அதை வைத்தவர்கள் குடித்து நோன்பு திறக்கிறார்கள். சரி, திரவ பொருள் புல் சூப்பு குடித்து நோன்பு திறக்கிறார்கள். திடப்பொருள் என்ன, ஏதாவது பேரித்தம்பழமா என்று பார்த்தால் அந்த புல்லை ஒரு ஒரு கட்டு நிறைய ஒரு தட்டிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் ரவுண்டு கட்டி உட்கார்ந்திருக்காங்க. புல்லு சூப்பை சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், புல்லை தின்று நோன்பை திறந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு வாழ்க்கை.
அதிலே ஒரு ஐநூறு கிலோமீட்டர், ஒரு முன்னூறு கிலோமீட்டருக்குள்ள, அல்லது ஒரு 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 நாற்பது கிலோமீட்டர் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்து நாடு வளமான ஒரு நாடு. அன்றைக்கும் அப்படித்தான், இன்றைக்கும் அப்படித்தான். விவசாயத்தில் ஏதோ பாலஸ்தீன் என்றால் வேற்று கிரகத்திலே அந்த மக்கள் வாழ்வதை போலவும் அதற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போலவுமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சமுதாயத்தை எல்லோருமாக சேர்ந்து பழக்கி விட்டு விட்டார்கள். இது ஒரு வாழ்க்கை, அது ஒரு வாழ்க்கை. அந்த எல்லைக்குள்ள போனா இப்படித்தான் இருப்பான், அந்த எல்லைக்கு வெளியில வந்தா இப்படி இருப்பான் என்று முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அந்த சர்வதேச சகோதரத்துவ உணர்வை சிதைத்து இது இப்படி அது எப்படி என்று வாழ பழக்கி கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால், இந்த பொற்காலம், அந்த நம்முடைய பொற்காலம், உலகத்தினுடைய சரிபாதியை ஆண்ட அந்த பொற்காலம் திரும்ப வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கின்ற கேள்வி. அதுதான் ஹிஜ்ரி புத்தாண்டிலே நாம் சிந்திக்க வேண்டிய சிந்தனையாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. வரலாற்றிலே இன்னும் நிறைய ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. நான் முன்னர் கூட உங்களுக்கு சொன்ன நினைவு இருக்கிறது. செங்கிஸ்கானை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மில்லியன் கணக்கிலே, லட்சக்கணக்கு, மில்லியன் கணக்கிலே முஸ்லிம்களை கொன்றொழித்தவன், பகதாதுக்குள்ளே புகுந்தவன் நடத்திய அட்டகாசங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. நாடு பிடிக்கின்ற பேராசையில் அவன் உலகத்தை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். டெல்லி பட்டணத்துக்கு கூட வந்தான். அவனை இங்கிருந்து விரட்டியவர்களே அங்கே டெல்லியிலே ஆட்சியாளர்களாக இருந்த முஸ்லிம் ராஜாக்கள் தான் விரட்டி அடித்தார்கள். இல்லை என்று சொன்னால் அவன் இந்தியாவை ஏழு எட்டு முறை இந்தியாவுக்கு படையெடுத்து வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட செங்கிஸ்கான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய பிறப்பிடமாக இருக்கக்கூடிய புகாராவுக்கு செல்கின்றான். அந்த நாட்டை, அந்த நகரத்தை பிடிக்க வேண்டும் என்று. அது முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்த நகரம். முற்றுகையிடுகிறான். தன்னுடைய ஏவலர்களை ஏவிவிட்டு கொலைகளை செய்கின்றான். மக்கள் அரண் போல் என்று தம்முடைய ஊரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே அவனால் அந்த ஊருக்குள்ளே நுழைய முடியவில்லை. எழுத்துப்பூர்வமாக அந்த காலத்தை செங்கிஸ்கான் அவனே கையெழுத்து போட்டு எழுத்துப்பூர்வமாக அந்த மக்கள் மத்தியிலே ஒரு துண்டுச்சீட்டை விநியோகம் செய்கிறான். நான் கொலைகாரன், அவன் கொலைகாரன் ஊருக்கே தெரியும். மில்லியன் கணக்கிலே முஸ்லிம்களை மாத்திரம் தேடி தேடி கொலை செய்தவன். அவன் சொல்லுகிறான், உங்களில் இந்த ஊரை சார்ந்தவர்களில் யார் என்னுடைய அணியிலே சேர்ந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு நான் பாதுகாப்பு தருவேன். அவங்கள நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். என்னை எதிர்த்தவங்களை தான் நான் எதிர்ப்பேன். என்னை எதிர்த்தவர்களை கொன்றொழிப்பேன். என்னை ஆதரிப்பவர்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். எனவே என்னை ஆதரிப்பவர்களிடத்திலே சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு கொடுக்கின்றான். தன்னுடைய சொந்த பலத்திலே நம்பிக்கையற்ற கோழைகள் பலர் செங்கிஸ்கான் அணியிலே சேருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஊர் இரண்டாக பிரிந்து விட்டது. ஒரு அணி செங்கிஸ்கானுக்கு ஆதரவு அணி, இன்னொரு அணி தன்னுடைய சொந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகின்ற முஜாஹிதுகளின் அணி. செங்கிஸ்கான் சும்மாவே இருக்கின்றான். அவனுடைய படையினர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை எல்லாம் இந்த முஸ்லிம்களின் கையிலே கொடுக்கின்றான். தனக்கு ஆதரவாக வந்த முஸ்லிம்களின் கையிலே கொடுக்கின்றான். கொடுத்து விட்டு சொல்கின்றான், உங்களை எதிர், அதாவது என்னை எதிர்க்கின்ற, உங்கள் ஊர்க்காரர்கள் அனைவரையும் நீங்கள் கொலை செய்து விட்டு வாருங்கள், போட்டியிட்டவர்கள் அவர்களோடு போரிட்டவர்களை வீழ்த்துங்கள், நாட்டை பிடிச்சி உங்க கையில கொடுத்துட்டு நான் எங்க ஊருக்கு போயிடுவேன், எனக்கு என் பேச்சை கேட்கிற ஒரு ஆட்சியாளர் வேணும், அவ்வளவுதான், நீங்க கேட்கறீங்க, நாட்டை பிடிச்சி உங்கள்கிட்ட கொடுத்துருவேன் என்று சொல்லுகின்றான். செங்கிஸ்கானை நம்பி முஸ்லிம்களில் ஒரு அணியே முஸ்லிம்களை கொலை செய்கிறார்கள். அனைவரும் கொல்லப்பட்டு விட்டதை உறுதி செய்ததற்கு பிறகு செங்கிஸ்கான் அந்த விலை போனவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடம் கொடுத்த ஆயுதங்களை எல்லாம் அவன் திரும்ப பெறுகின்றான். திரும்ப பெற்றுவிட்டு தன்னுடைய படைமுக்களிடத்தில் இந்த ஆயுதங்களை கொடுத்து இவர்களை கொல்லுங்கள் என்று சொல்கிறான். செங்கி நேற்று வரைக்கும் செங்கிஸ்கானின் அணியிலே சேர்ந்து விட்டால் உயிருக்கு பாதுகாப்பு என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு செங்கிஸ்கானுடைய படையினாலேயே கொல்லப்படுகிறார்கள். அனைவரும் கொல்லப்பட்டதற்கு பிறகு நாடு என்னுடையது என்று சொல்லிவிட்டு செங்கிஸ்கான் சொன்ன ஒரு புகழ்மிக்க ஒரு பொன்மொழி, செங்கிஸ்கானுடைய பொன்மொழிகளிலே அதுவும் ஒன்று. அவன் ஒரு வார்த்தையை கடைசியாக சொல்கின்றான், தன்னுடைய சொந்த பலத்தின் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவன்தான் துரோகியாக மாறுவான். நமக்கு ஆதரவாக வந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய சொந்த சமுதாயத்தின் பலத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு நம்மோடு சேர்ந்தார்கள். இப்படிப்பட்ட பலமற்ற கோழைகளை வைத்துக் கொண்டு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு வீரம் தான் வேணும், இந்த மாதிரி பயந்து போய் அணி மாறுகின்ற கோழைகள் எனக்கு தேவையில்லை, எல்லாரையும் கொல்லு என்று சொல்லிவிட்டு நாட்டை பிடித்து விட்டு போய்விட்டார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலும் என்ன நடக்கிறது? கோழைகள் விலை போகிறார்களா இல்லையா? தூக்கி போடுகிற எலும்பு துண்டுகளுக்கு நாவை ஆட்டிக்கொண்டு வாலை ஆட்டிக்கொண்டு ஓடுகின்ற மக்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட கலிமா சொன்ன மக்கள் இருக்கிறார்களா இல்லையா? இந்த நிலை மாறும் போதுதான் அந்த பொற்காலம் நமக்கு திரும்பி வரும். வருமா என்று கேட்டால் நிச்சயம் வரும். உலகத்தின் சரிபாதியை அல்ல, மொத்த உலகத்தையும் ஆளுகின்ற வலிமையை அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு தந்துதான் இருக்கின்றான். அவன் நமக்கு ஒரு குறையும் வைக்கல, குறையெல்லாம் நம்மிடத்தில் தான். எனவே நிறைவான இந்த மார்க்கத்தை எப்படி நாம் இதர சமுதாயத்து மக்களுக்கு சொல்ல போகின்றோம், உலகை ஆளும் கொள்கையாக இந்த கொள்கையை நாம் எப்படி மாற்றுவதற்கு உழைக்கப் போகின்றோம் என்கிற சிந்தனை தான் ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவருடைய மார்க்கத்தை நிலைநாட்ட உழைக்கின்ற மக்களின் அணியில் நமக்கும் இடமளிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.